டேஸ்டான ஹெல்த்தியான புதினா வெஜிடபிள் புலாவ் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதினா இரண்டு கைப்பிடி, அடுத்ததாக பட்டை மூணு துண்டு, நாலு லவங்கம், நாலு துண்டு இஞ்சி, பத்து பல் பூண்டு. இது கூடவே காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா. நான் மூணு பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்னும் காரம் வேணுன்னா இன்னும் கூட நீங்கள் சேர்த்தி வச்சுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களால் நைஸாக அரைக்க முடியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக வாங்க தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் அது கூடவே பிரியாணி இலை ரெண்டு, அன்னாச்சி பூ ரெண்டு, ஏலக்காய் ரெண்டு, கருப்பு ஏலக்காய் ஒன்று, இது கூடவே சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் கூடவே நாலு முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணுன்னா சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா விட்டுடலாம். முந்திரி நல்லா பொன்னிறமாக ஆகட்டுங்க. அதுக்கு அடுத்ததாக பெரிய வெங்காயம் இது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பெரிய வெங்காயம் ஒரு கப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இது கூடவே நறுக்கி வச்ச ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா கனிஞ்ச தக்காளியாக இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். தக்காளி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இது கூடவே புதினா விழுது நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாம். புதினா விழுதோட பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாங்க. புதினா விழுது பார்த்திங்கன்னா நல்லா பச்சை வாசம்லாம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அடுத்ததாக நம்ம பச்சை பட்டாணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் பச்சை பட்டாணி. அடுத்ததாக பீன்ஸ் கேரட்டும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். பச்சை பட்டாணி பார்த்திங்கன்னா நான் வர பட்டாணியாக இருந்ததை தான் நைட்டே ஊற வச்சு இப்போ காலையில் நான் சமைக்க எடுத்திருக்கேன். உங்களுக்கு பச்சை பட்டாணியாகவே கிடைச்சாலும் ஓகே தான், சூப்பராக இருக்கும். பச்சை பட்டாணி, பீன்ஸ், கேரட்டு இதெல்லாம் புதினா விழுதோடு நல்லா கலந்து வர அளவுக்கு நல்லா வேக விட்டுக்கலாம். இதுலேயே தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம இதில் தண்ணி எதுவும் ஆட் பண்ணல, இந்த எண்ணெயிலேயே கொஞ்ச நேரம் வேகட்டும். காய் நல்லா எண்ணெயிலே ரெண்டு நிமிஷம் வேக விட்டாச்சுங்க. அடுத்ததாக நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம். வீட்டில் நார்மலாக சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசியை தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதை ரெண்டு டைம் மூணு டைம் வாஷ் பண்ணியாச்சு. வாஷ் பண்ணிட்டு இப்போ அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். அரிசியை ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம பீன்ஸ், கேரட்டு, பச்சை பட்டாணி, புதினா விழுது இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரிசி நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் ஒன்றரை டம்ளர் அரிசி போட்டதுனால மூணு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அதை அளந்து ஒன்றா எடுத்து வச்சு ஊற்றிருக்கேன். நீங்கள் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
அரிசி நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு முன்னாடி காய்க்கு மட்டும்தான் உப்பு போட்டிருந்தோம். இப்போ தான் மொத்த சாப்பாட்டுக்கும் தேவையான அளவு உப்பு போட்டிருக்கோம். நம்ம கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறதுனால கல்லுப்பு அவ்வளோ சீக்கிரம் கரையாது. நல்லா கல்லுப்பு நல்லா கரைஞ்சி வர அளவுக்கு கலக்கி விட்டுக்கலாம். உப்பு லைட்டாக கரிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா சாப்பாட்டுக்கு உப்பு கரெக்டாக இருக்கும். இந்த டைமிங்கில் உப்பு கம்மியாக இருக்கா இல்லை அதிகமாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக குக்கரில் விசில் போட்டுக்கலாம். சாப்பாடு பார்த்திங்கன்னா ரெண்டு விசில் விட்டுருந்தோம். விசில் அடங்கினோடனே நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். டேஸ்டான ஹெல்த்தியான புதினா சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை லைட்டாக நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். சாதம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நம்ம எந்த ஒரு கலர் பொடியும் எதுவுமே ஆட் பண்ண கிடையாது. மஞ்சத்தூள் கூட இதில் ஆட் பண்ண கிடையாது. ஆனால் அவ்வளோ சூப்பராக இருக்குது. புதினாவோட ஃப்ளேவர் தான் இதில் இருக்குது. அடுத்ததாக நம்ம குட்டீஸோட லஞ்ச் பாக்ஸுக்கு இதை ஷேர் பண்ணிக்கலாங்க. இது கூடவே நம்ம தயிர் பச்சடியும் ரெடி பண்ணியிருக்கோம். புதினா சாதமும் தயிர் பச்சடியும் காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் உங்கள் குட்டீஸோட லஞ்ச் பாக்ஸுக்கு இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.